வாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி, சம்பந்த சரணாலடிகள் திருவடிகள் போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி. அந்த மந்திரத்துக்கு பொருள் இதுங்க. என் உள்ளத்தை கோயிலாக கொண்ட இறை தலைவனே. இப்போ நமக்கு சிவா சொன்னதுலேருந்து நமக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம அப்படி பெரிய தொகையை கொடுக்க முடியலையேன்னு சங்கடமாக இருக்குது.
இல்லைங்களா?
ஆனால் ஆள் இருக்குது, நம்மகிட்ட ஆள் இருக்குது. என்னென்னா அவங்க என்ன ஒரு பிளான் வச்சுக்கிட்றாங்கன்னா, யாருக்கு செய்கிறதுன்னு ஒரு பிளான் வச்சுக்கிட்றாங்க. எனது உள்ளத்தை கோயிலாக கொண்டு வீற்றிருக்கின்ற தலைவனே, திருப்பெருந்துறை தலைவனே, உன்னை எனக்கு தந்தாய், என்னை ஏற்றுக்கொண்டாய். சங்கரா, நம் இருவரில் யார் திறமை உடையவர்? சிவபெருமான்கிட்ட கேள்வி கேட்குறதுல மாணிக்க வாசகர் பயங்கரம். யார் திறமை உடையவர்? முடிவில்லாத பேரின்பத்தை நான் பெற்றேன். நீ என்னிடத்தில் பெற்றுக்கொண்டது ஒன்றும் இல்லை. தந்தையே, அடிமை கொண்டவனே, எனது உடலை கோயிலாக கொண்டவனே, உன்னுடைய இந்த கருணைக்கு கைமாறு எனப்படும் பதில் உபகாரம் செய்ய முடியாதவனாக நான் இருக்கிறேன். உன்னுடைய இந்த கருணைக்கு கைமாறு எனப்படும் பதில் உபகாரம் செய்ய முடியாதவனாக நான் இருக்கிறேன். குறிப்புரை: சங்கரன் சுகம் கொடுப்பவன்.
ஐயா சங்கரன்.
சுகம் சுகம் கொடுப்பவன்.
சங்கரன்கிற வார்த்தைக்கு சுகம் கொடுப்பவன். கடவுளை விட தன்னை சாமர்த்தியனாக கூறியது தன்னைத்தானே புகழ்வது போல பழித்து கொண்டது.
அப்படி சொல்கிறத விட நம்ம விளக்கம் பார்க்கும்போது வேறு மாதிரி பார்க்கலாம். இப்போ விளக்கம் பார்க்கலாம். என் உள்ளத்தை கோயிலாக கொண்டாய், இது ஞானமும் யோகமும் கைகூடிய நிலை, தேடி கண்டு கொண்டேன் என்று அப்பர் சொல்கிற நிலை, அப்பர் சொல்லுகின்ற நிலை. சங்கரா என்ற வார்த்தை என்ன பொருள்? சங்கரா,
சுகம் தருவோம், சுகம் தருவோம்.
சங்கராங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? அது அடுத்த வரியில் ஆனந்தம் பெற்றேன்னு வருது. சங்கரா என்பதற்கு பொருத்தமாக ஆனந்தம் பெற்றேன்னு சொன்னார். ஒரு கொடுக்கல் வாங்கலில் கொடுப்பதை விட வாங்குவது சிறந்ததாக இருக்க வேண்டும்னு நாம் நினைப்போம். 30 ரூபாயே கொடுக்குறோம் சார், 200 ரூபா மதிப்புடைய புக்கை வாங்குகிறோம், திருவாசகம் புத்தகத்தை. கொடுக்கறத விட வாங்குறது மதிப்புடையதாக இருக்கணும்னு ஆசைப்படுறோம். அப்படி தானே? 30 ரூபாயை கொடுக்குறோம், 200 ரூபா மதிப்புடைய, ஒருத்தர் சொல்கிறார் 200 ரூபா வரும் அந்த புக்குங்கிறார். அந்த அச்செல்லாம் பார்த்தா, ஆமாம், அச்சாகுது, அச்சாகிறதுக்கு அந்த பொருளை வாங்குகிறோம். அதில் ஏன் நமக்கு சந்தோஷம்? அதே பொருள் வந்து 120 ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு நம்ம ரெடி ஆக மாட்டோம். ஏன்னா நம்ம சைடில் லாஸ் வந்துடும்னு பயப்படுவோம். கொடுப்பதை விட வாங்குவது உயர்ந்ததாக இருக்கணுங்கிற எண்ணம் எல்லா உயிருக்கும் இருக்கும். மாணிக்கவாசகர் இறைவன்ட்ட என்ன சொல்கிறாருன்னா, நம்ம ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு டீலிங். நீ ஒன்றை தந்திருக்கிற, நான் என்ன தந்திருக்கிறேன், லாபம் எனக்கு, உனக்கு லாபம் கிடையாது. இந்த வியாபாரத்தில் ஏமாந்து போனது யார் அப்படின்னு சொல்கிறார்.
நீதான்
அதுதான் அதில் சொல்கிறார். நீ ஆனந்தத்தை தந்தாய், என்கிட்ட இல்லாத ஒரு பொருள் கிடைச்சிருக்குது, ரொம்ப சந்தோஷம். என்னை உனக்கு தந்ததை நான் தந்ததை விட நீ உன்னை எனக்கு தந்தது லாபம். ஆனால் என்னை நான் உனக்கு தந்ததில் எந்த விதமான ஒரு லாபமும் இல்லை.
உனக்கு இல்லை.
இந்த டீலிங்கில் நீ ஒரு ஏமாந்துட்ட அப்படின்னு சொல்கிறார். இதை மாணிக்க வாசகர் தன்னைத்தானே இகழ்ந்து கொண்டதுங்கிறார் உரையாசிரியர். அப்படி பார்த்தோம்னா திருவாசகத்தை வெளியே எடுக்க முடியாது. அப்படி பார்க்கல, கருணையை வியக்கிறார். எதை வியக்கிறார்?
இறைவனின் கருணை
கருணையை வியக்கிறார்.
தகுதி அதாவது தான் பெற்றதை விட அதிகமாக கொடுக்கிற கருணை யாருக்கு இருக்குது? இறைவனுக்கு இருக்குது.
நன்றி நன்றி.
ஆமாம் சார். இப்போ ஒரு நீங்கள் சந்தையில் வர்ற வழியில் ஒரு கிலோ கேரட் வாங்கிட்டு வந்துடுங்க, அரை கிலோ கேரட் வாங்கிட்டு வரீங்க. எவ்வளோ? 50 ரூபா தான். 50 ரூபாயா 70 ரூபாய்க்கு ஆகுமே அப்படிங்கும்போது உங்களுக்கு லாப கணக்கு வந்துடுது. 50 ரூபா கொடுத்தேங்கிறா 40 ரூபாய்க்கு கூட பெறாது அப்படிங்கும்போது நஷ்ட கணக்கு வந்துடுது. அந்த லாப நஷ்ட கணக்கு பார்க்குறார் மாணிக்க வாசகர். லாபம் எனக்கு, லாஸ் உனக்கு அப்படிங்கிறார். அப்போது இறைவனுடைய எதை காட்டுகிறது இது? இறைவனுடைய பெருங்கருணையை இது காட்டுகிறது. இறைவன் உயிர்கள் மேல் கொண்ட கருணையை காட்டுகிறது. அதை சொல்கிறதுக்கு தான் மாணிக்க வாசகர் இதை சொல்கிறாரு தவிர தன்னை தாழ்த்துவதற்காகங்கிற பொருள் வந்து இந்த இடத்துல பெருசாக பெருசாக பொருந்தாது.
பொருந்தாது.
தன்னை தாழ்றதுக்கு ஒரு நாயின்னு ஒரு ஸ்பெஷலாக ஒரு வார்த்தையை வச்சிருக்கிறார்.
ஆமாங்க
புரியுதா? இந்த இடத்துல அந்த பெருங்கருணையை காட்டுவதற்காக சொல்கிறார். சதுரர் அப்படின்னு கேட்குறார் பார்த்தீங்களா?
ஆமாங்க ஐயா.
அருகுலோ சதுரர். சாமிகிட்ட கேட்டால் அவர் வேறு மாதிரி சொல்லுவார். நம்மளை வச்சு மாணிக்க வாசகரை விட்டுருங்க, நம்ம மாணிக்க வாசகர் சொன்ன மாதிரியே சொன்னோம்னா, ஒன்றை வாங்குறதே பெரிய வேலை, புரியுதா? ஒன்றை சுத்தம் பண்ணி வாங்குறதுக்குள்ளே நான் பட்ட பாடு பெரிய பாடு. பேரின்பம் போனானா எல்லாம் போனாலும் பரவாயில்ல, ஒன்றை முடிவுக்கு கொண்டு வந்ததே பெரிய பாடும்பார். என்ன சொல்கிறீங்க? அதனால் அந்த அடுத்து ஒவ்வொன்றும் அப்படி வாங்க. அந்தமொன்றில்லா ஆனந்தம். அடுத்தது அந்தமொன்றில்லா ஆனந்தம். அதில் ஒரு நுட்பம் இருக்குது. அது நுட்பம் என்னென்னா, அந்த ஒரு திருக்குறள் இருக்குது, வீட்டில் போய் படிச்சிங்க. ஈத்துவக்கும் இன்பம்னு ஒரு திருக்குறள் தொடங்கும். ஈத்துவக்கும் இன்பம்னு ஒரு திருக்குறள். அது தொடக்கமாக தொடரான்னு தெரில.
மாரிமுகல்
ஆமாம், ஈத்துவக்கும் இன்பம்னா என்ன அர்த்தம்? ஈத்து உவக்கும் இன்பம். அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுல ஒரு சந்தோஷம் சார். இறைவனுக்கு இதில் ஒரு லாபம் இருக்குது. மாணிக்க வாசகர் பொதுவாக சொல்லிட்டாரே தவிர சாமிக்கு அந்த உயிரை அதை அனுபவிக்கிறது ஒரு சந்தோஷம். நீங்கள் யாருக்காவது ஒரு ஏழைவனுக்கு சாப்பாடு போட்டு பாருங்கள், அவன் சாப்பிட சாப்பிட நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
மகிழ்வித்து மகிழ்.
என்ன இப்படி விழுந்து விழுந்து திங்குறான், சாப்பிட்டு 3 நாள் இருக்கணும், பாவம் என்ன அநியாயம். அப்போ அவன் சாப்பிட சாப்பிட நமக்கு என்ன வரும்? நம்மளை அறியாமலே ஒரு திருப்தி வரும். அதுக்கு ஈத்துவக்கும் இன்பம்னு பேர். மாணிக்க வாசகர் வந்து நமக்கு புரியுறதுக்காக இப்படி சொன்னாரே தவிர சாமிக்கு இதில் ஏகப்பட்ட லாபம் இருக்குது. இப்போ நாங்கள்லாம் ரிசல்ட் வந்ததுன்னா பசங்களோட நாங்கள் தான் குதிப்போம் பள்ளிக்கூடத்தில். ஏன்னா அதுவும் ஒரு வகையான சந்தோஷம். என்ன சொல்கிறீங்க? அது ஒரு வகையான சந்தோஷம். அந்த இவர் சொன்னார் பாருங்க, வஞ்சிபுரம் அர்ச்சகர், ஒரு பையனுக்கு அவார்டு வந்ததுக்கு வாத்தியார் கடந்து குதிக்கிறார் அப்படின்னு சொன்னார்ல.
அது அந்த மாணவருடைய அம்மா, அந்த குடும்பம் நம்ம மேலே வச்சுருக்கிற விசுவாசத்துக்காக. எல்லாருக்காக நான் அப்படி செய்யவே மாட்டேன். ஒரே ஒரு செகண்டு தான் மாணவர், புது மாணவர் சேர்க்கணும், ஆள் பாருங்க அப்படின்னு. ஒரே செகண்ட் என் பொண்ணை சேர்த்து விட்ற விட்டுருங்க சார் அப்படின்ட்டாங்க. அவ்வளோதான். அடுத்த செகண்டு பணம் 1800 ரூபா பறந்து வந்துட்டு. அது அந்த அவங்க குடும்பம் நம்ம மேலே வச்சுருக்கிற ஒரு அட்டாச்மெண்ட், நம்பிக்கை, குரு மேலே வச்சுருக்கிற மரியாதை, அதெல்லாம் அதில் இருக்குது.
நம்பிக்கை,
அப்போ நமக்கு அந்த பையன் மேலே என்ன செய்யுது, நம்ம குருகுலத்தின் மேலே மதிப்புடைய ஒரு குடும்பத்தின் பையன் அப்படிங்கும்போது நம்மளை அறியாமலே நம்ம பரபரக்கிறோம். இது சிவபெருமானுக்கு லாபம் இல்லைன்னு சொல்ல முடியாது. என்ன இருக்குது?
மகிழ்ச்சி,
ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் நடக்குன்னா அப்பாவுக்கு லாபம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அவருக்கு எதுக்கு ஆனந்த கண்ணீர் வருது? அப்போ அவருக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது. பொண்ணுக்கு அம்மாவுக்கு ஏன் ஆனந்த கண்ணீர் வருது? அப்போ அவங்களுக்கு அதில் ஏதோ ஒரு லாபம் இருக்குது.
கடமை,
மாணிக்க வாசகர் இதில் என்ன சொன்னார்னா, இதில் சொல்ல வந்த செய்தி என்னென்னா,
கடமையில் ஒரு இன்பம், கடமையில் ஒரு இன்பம்.
கடமையில் ஒரு இன்பம். அப்போ உயிருக்கும் இதில் இறைவனுக்கும் இதில் ஒரு சந்தோஷம் இருக்குது. ஆனால் அந்த தந்தது தான் இதில் முக்கியம். அதனால தான் எடுத்த உடனே தந்ததுன்னாரு. தந்தது எதனாலுங்கிறத பார்க்கணும். தந்தது சும்மா கிடையாது. தந்தது மாணிக்கவாசகருடைய தவத்தினால, மாணிக்கவாசகருடைய தவத்தினாலும் மாணிக்கவாசகருடைய ஞானத்தினாலும் இறைவன் தன்னை கொடுத்தார்.
தவம்
தவத்தினாலும் ஞானத்தினாலும் கொடுத்தார். அவர் ஒன்றும் ஏமாந்தரல, சும்மா புரியுது. ஏன் இந்த மந்திரத்தை மாணிக்கவாசகர் ஏன் முதல் மந்திரமாக வைக்கல?
நிறைய வேலை வாங்கிட்டார் அவர்கிட்ட.
ஆமாம், இந்த மந்திரத்தை ஏன் முதல் மந்திரமாக வைக்கல மாணிக்கவாசகர்? ஏன் இதை கடைசி மந்திரமாக வந்து வைக்கிறாரு? அதுக்கு இடையில நிறைய விஷயங்களை பேசுகிறார். யார்?
மாணிக்கம்
மாணிக்கவாசகர் நிறைய விஷயங்களை இடையில பேசுகிறாரு. கடைசியில் இறைவன்ட்டு அதை சொல்கிறாரு. தந்தது தந்தது உன் தன்னை, கொண்டது என் தன்னை அப்படின்னு சொல்கிறாரு.
எந்த சங்கரா
சரி, இப்படியே நம்ம வேறு மாதிரி யோசித்தாலும் இதுக்கு வேறு வழியும் கிடையாது. மாணிக்கவாசகர் இறைவனை வாங்கிட்டு தன்னை இறைவனுக்கு கொடுக்க முடியுமா? அது நடக்க போகிறதும் கிடையாது.
அது எப்பவும் நடக்காது.
அது ஒரு நாள் நடக்காது. அப்போ அதில் இருக்கிற ரகசியம் என்னென்னா, அந்த ரகசியம் என்னென்னா, அந்த இறைவனுடைய பெருங்கருணை வியப்பு. பெருங்கருணை என்ன செய்கிறாரு? வியக்கிறார். பெருங்கருணையை வியக்கிறார். ஆர்கோலோ சதுரர் என்று கேட்கிறார். அந்தமின்றில்லா ஆனந்தம் என்பது தலைப்பே அதுதான். நீங்கள் அந்த அந்த 22வது மந்திர பதிகத்துக்கு தலைப்பு பார்த்தீங்கன்னா தெரியும்.
போக இலக்கணம்
அனுபோகத்தினுடைய இலக்கணம், பேரின்பத்தை நுகர்கின்ற இலக்கணத்தை தான் பேசுகிறாரு. அதனால தான் அனுபோக இலக்கணம்னாரு. அந்தமொன்றில்லா ஆனந்தம் பெற்றேன். பெற்றேன் அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். பெற்றேன்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். இதைத்தான் கடைசி பதிகமாக வச்சார். ஆறு பெறுவார் அச்சோவேன்னு வச்சார்.
அச்சோவோ
இங்கே ஒரு தடவை பெற்றேன்னாரு, அங்கே 10 தடவை ஆறு பெறுவார்னாரு. நான் கிடைச்சது, எனக்கு கிடைச்சது வேறு யாருக்கு கிடை. இங்கே வந்து இங்கே தன்னை இறக்கி பேசினவர் அங்கே தன்னை மேலே ஏற்றுறாரு. எனக்கு கிடைச்சது எவனுக்குமே கிடைக்காதுங்கிறாரு.
ஆமாங்க,
எனக்கு கிடைச்சது எவனுக்குமே கிடைக்காதுங்கிறாரு. உண்டா இல்லையா?
நீங்கள் சொன்னீங்களே, நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன்.
ஆ ஆமாம், பெற்றேன். அந்த பெற்றேனும் இதில் சேர்க்கணும். நானையே தவம் செய்தனில் வர்ற பெற்றேனும் இதில் சேர்க்கணும்.
அப்போ நீங்கள் சொன்ன அந்த தவம் வந்துருச்சு.
பெற்றேன். ஆ, தவத்தை, அந்த பெற்றேன் என்பது இறைவன் தவத்தினால கொடுக்கறது, சும்மா கொடுக்கறதில்ல.
தவத்தை வாங்கி தவம்
எல்லாருக்கும் கொடுத்துருவாரா இதே மாதிரி?
கிடையாது.
எனவே மாணிக்கவாசகர் நாம் பேரின்பத்தை அனுபவிப்பதற்கு இந்த மந்திரம் மூலமாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், நாம் சாதனங்களை செய்யணும். என்ன செய்யணும்?
சாதனங்களை
சாதனங்களை செய்து இந்த இடத்துக்கு போகணும். சும்மா ரோட்டில் போகிறவங்கிட்டெல்லாம் அவரை கொடுத்துட்டு அவனை வாங்கிடுவாரா? ஆ, சாதனங்களை நாம் செய்யணுங்கிறது தெரிந்து கொள்ளணும்.
தவத்தை விரிச்சோம்னா அதுக்குள்ளே எல்லாம் வந்துருமில்ல.
எல்லாமே அதில் வந்துடும்.
சரி கிரி யோகம் ஞானம் எல்லாம்
நீ என்னிடத்தில் எதையும் பெறவில்லைன்னு சொல்கிறாரு. என்னிடத்தில் எதையும் பெறவில்லைங்கிறார். இப்போ இறைவன் சிம்பிளாக சொல்லுவோமே, மாணிக்கவாசகர் வரலாற்றிலிருந்து சொல்லுவோமே, பேரொளி காலத்தில் அது வந்து ஒரு நயமாக சொல்லுவாங்க. பேரொளி காலத்தில் சிவபெருமான் மட்டும்தானே இருப்பார் பேரொளி காலத்தில். அப்போ அவர் படிக்கிறதுக்கு திருவாசகம் வச்சுருக்கிறாருங்கிறாங்க. மாணிக்கவாசகர்கிட்ட இவர் எதுவுமே வாங்கலைன்னா எதுக்கு வந்து திருவாசகத்தை எழுதி வாங்கினார்? மாணிக்கவாசகர்கிட்ட சிவபெருமான் எதையுமே வாங்கலைன்னா திருவாசகத்தை வந்து எழுதி வாங்க வேண்டிய அவசியம் என்ன? என்ன சொல்கிறீங்க? இறைவன் மாணிக்கவாசகர்கிட்ட என்ன செய்திருக்கிறார்? எதை எட்டாம் திருமுறையை என்ன செஞ்சிருக்கிறாரு? பெற்றிருக்கிறார். அவரே மாணிக்கவாசகர் மூலமாக எழுத வச்சு வாங்கியிருக்கிறார். அவர் மூலமாக திருக்கோவையாரை எழுத வச்சு வாங்கியிருக்கிறார். சரியா? அந்த இடத்துல நம்ம அந்த மந்திரத்தை நல்லா நிறுத்தி கவனமாக படிக்கணும். யாது நீ பெற்றது ஒன்று என்பால் என்றால் இறைவனுடைய பேராற்றலுக்கும் பெருங்கருணைக்கும் ஒப்பிடும்போது உயிர்கள் கொடுக்கறதெல்லாம் இறைவனுக்கு சாதாரணம். உயிர்கள் என்ன கொடுத்தாலும் சாதாரணம். திருவாசகத்தை அவர் எழுதுனாலும் எழுதிட்டு போயிருப்பார். அவர் என்ன நினைச்சாலும் ஆகமத்தை எழுதினவர் திருவாசகம் எழுத மாட்டாரா?
எழுதி
ஆ, புரியுதா உங்களுக்கு? அப்போ இறைவன் முன்னால் நம்ம எதை கொடுத்தாலும் அவருடைய பேராற்றல் அவருடைய ஞானத்துக்கு ஒப்பிடும்போது இதெல்லாம் சாதாரணமாக நிற்கும்.
வெறும் கருணை.
இந்த மந்திரத்துக்கு ஒரு தனிச்சிறப்பு, அந்த உள்ளத்தில் இடம் கொண்டதும் பேசப்படும், உடம்பில் இடம் கொண்டதும் பேசப்படும். இந்த மந்திரத்தில் சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் உடலிடம் கொண்டாய், ரெண்டுமே வரும் ஒரே மந்திரத்தில். இறைவன் அகத்தில் புகுந்ததையும் சொல்லுவார், உடம்பில் புகுந்ததையும் சொல்லுவார்.
இந்த தந்தது உன் தன்னைங்கிறத நம்ம வந்து கொண்டது என் தன்னைங்கிறத பத்தாம் நூற்பாவில் பொருத்தி உரை எழுதுவாங்க. ஏகனாகி யார் இருப்பு தெரியும்?
இறைவன் இருப்பு.
இறைவன் இருப்பு தெரிய ஆன்மாவினுடைய இருப்பு தெரியாத நிலைக்கு பேர் தான் தந்தது உன் தன்னை கொண்டது என்பது ஆன்மாவை தனக்குள் அடக்கி கொண்டது.
கொண்டது எந்த?
அப்படி உரை இருக்குது. இந்த ஏதோ ஒரு இடத்துல வருது, ஆனால் எங்கே வருதுன்னு கண்டுபிடி ஞாபகம் வரல. பண்டார சாத்திர உரையில் இருக்குது நான் சொல்கிற குறிப்பு. கொண்டது என்பது ஆன்மாவை தனக்குள் அடக்கி கொண்டது. சரியா? ஆன்மாவை தனக்குள் அடக்கி கொண்டது.
அந்த குருவை பார்க்க போகணும்னு சொன்னீங்க.
ம்
குரு பார்க்கறதுக்கு ஒரு சிஷ்யம் போகணும், அது ஒரு வகுப்பில் சொன்னீங்க.
ஆமாம். ம்
தன்னையே எனக்குள் வச்சுக்கிட்டார்.
வச்சு அந்த இதில் வரும் 28வது மந்திரம், பண்டார சாத்திர முதல் நூல் கடைசி மந்திரம்.
அந்த பண்டார சாஸ்திரம்.
ஆமாம். இந்த மந்திரத்தை நம்ம திரும்ப பேசுவோம். நீங்கள் பதிஞ்சதை போட்டு விட்டுடலாம், திரும்ப பேசுவோம், திரும்ப முதல்ல இருந்து பேசலாம். நல்ல மந்திரம். நிறைவு செய்வோம். சிவாய நம. பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. சிவாய நம, சிவாய நம.